வங்கி கணக்கில் 2000 ரூபாய் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்பது சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. PM Kisan Pradhan Mantri Kisan Samman Nidhi Yojana திட்டம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க துவங்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த திட்டம் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளை தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றும் வகையில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மத்திய அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்தின் மூலம் மத்திய அரசு சார்பாக விவசாயிகளுக்கு பண உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் ஒரு தவணைக்கு ரூபாய் 2000 வீதம் ஒரு ஆண்டுக்கு மொத்தம் ரூபாய் 6000 பயனாளிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. நாடு முழுவதும் 11 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு 2.61 லட்சம் கோடிக்கு மேல் சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. 3 கோடிக்கும் அதிகமான பெண் பயனாளிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் மொத்தம் 53,600 கோடி ரூபாய் நிதியை பெற்றுப்பததாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பிரதமர் மோடி ஜார்க்கண்ட் பயணத்தின் போது பிரதமர் கிசான் 15வது தவணைத் தொகையை வழங்கினார். இதன் மூலம் 8 கோடிக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 2000 வீதம் பணம் பெற்றிருக்கிறார்கள். தற்போது 2024ஆம் ஆண்டு துவங்கிய நிலையில் 16வது தவணைக்காக விவசாயிகள் காத்திருந்தனர். PM Kisan 16வது தவணை பணம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த தவணை தொகை கிடைக்காதவர்கள் PM Kisan வெப்சைட்டில் தங்களது ஆதார் நம்பரை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அப்படி ஏற்கனவே உறுதி செய்த பயனாளிகளுக்கு மட்டும் தவணை வழங்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியாக அறிவித்திருந்தது. அதனால் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ள தவணை ரூபாய் 2000 கிடைக்காதவர்கள் தங்களுடைய KYC பூர்த்தி செய்ய வேண்டும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசு KYC பூர்த்தி செய்தவர்களுக்கு மட்டுமே அடுத்த தவணை ரூபாய் 2000 கிடைக்கும் என்று அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி.